இலங்கையின் கிழக்கு கடற்கரையை நோக்கி நகரும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வங்காள விரிகுடாவில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி உருவாகிய காற்றழுத்த தாழ்வு நிலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகியுள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் தலைவர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், தாழமுக்கமானது முல்லைத்தீவிலிருந்து கிழக்கு வடகிழக்கு திசையில் இருநூற்று பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் காணப்படுகின்றது. இதன் நகரும் வேகம் மிக மிக குறைவாகவே உள்ளதுடன் இன்று காலையிலிருந்து மணிக்கு மூன்று கிலோமீட்டர் வேகத்தில் நகர்கின்றது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் வானிலை ரீதியாக தற்போது ஒருவித அமைதி நிலவுகின்றது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் நகர்வு வேகத்தை கணக்கிட்டால் இந்த அமைதி நிலையற்றது. குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்று இடையிடையே சற்று கனமழை கிடைக்கும். இந்த மழை இடைவெளி பல இடங்களில் வெள்ள நீர் வடிந்து கடலை சென்றடைவதற்கு வாய்ப்பான காலமாக காணப்படும். ஆனால் நாளை மற்றும் நாளை மறுதினமும் வடக்கு மாகாணத்தின் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. தற்போது வடக்கு மாகாணத்தில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்துள்ளது. தற்போது வடக்கு மாகாணத்தில் காற்றின் வேகம் அதிகரித்திருப்பதன் காரணமாக எதிர்வரும் முப்பதாம் தேதி வரை இந்நிலைமை தொடரும். இன்றைய தினம் காலை நிலவரப்படி பல குளங்களின் நீர்க்கொள்ளளவு மிக உச்ச நிலையை எட்டியுள்ளது. எனவே அக்குளங்களின் கீழ் உள்ள மக்கள் அவதானமாக இருப்பது அவசியம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். தனது வாழ்க்கையில் முதன்முறையாக அமைச்சரவை தீர்மானங்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு விசாரணைக்கு வருகை தந்துள்ளதாக முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்தன தெரிவித்துள்ளார். சந்தேகத்திற்குரிய மருந்து பொருள் கொள்வனவு தொடர்பான விசாரணைக்கு இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகிய போது அவர் இதனை கூறியுள்ளார். கடந்த அரசாங்கத்தில் அங்கீகரிக்கப்பட்டு சந்தேகத்திற்குரிய மருந்து பொருட்களை கொள்வனவு செய்தமை தொடர்பான விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் முன்னெடுத்து வருகின்றது. அந்த வகையில் கடந்த அரசாங்கத்தின் அமைச்சரவை தீர்மானங்களுக்கு எதிராக தற்போது விசாரணைகள் நடத்தப்படுகின்றன. இதன்படி கடந்த சில நாட்களாக கடந்த அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய பல அமைச்சரவை அமைச்சர்கள் வாக்குமூலங்களை வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட முறைப்பாட்டின் பேரில் முன்னாள் அமைச்சர் காதர் மஸ்தான் குறித்து சமூக ஊடகங்களில் தவறான தகவல்களை பரப்பியதற்காக தொழிலதிபர் ஒருவருக்கு ஆறு மாத ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ராஜாங்க அமைச்சரை பற்றிய தவறான தகவல்களை உள்ளடக்கிய ஒலிப்பதிவுகளை பேஸ்புக் மற்றும் வாட்ஸ்அப் போன்ற சமூக ஊடக தளங்களில் பரப்பியதாக வர்த்தகர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கொழும்பு பிரதான நீதவான் திலினே கமகே சந்தேக நபருக்கு ஐந்து வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட ஆறு மாத கால சிறை தண்டனை விதிக்கப்பட்டதுடன் ஐயாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பளித்தார். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் கொண்டுவரப்பட்ட நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் தண்டனை வழங்கப்பட்ட முதல் வழக்கு இதுவாகும். மேலும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் தொடர்பில் சமூக ஊடகங்களில் அவர் வெளியிட்ட அனைத்து அறிக்கைகளையும் உடனடியாக நீக்குமாறு சந்தேக நபருக்கு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தான் தாக்கல் செய்த முறைப்பாட்டினை பரிசீலித்த கொழும்பு பிரதான நீதவான் மன்னாரைச் சேர்ந்த வர்த்தகருக்கே குறித்த உத்தரவை பிறப்பித்திருந்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு பிறப்பிக்கப்பட்டிருந்த பிடியாணையை மீளப் பெறுமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா தனது சட்டத்தரணியூடாக இன்று நீதிமன்றில் முன்னிலையான நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு பேஸ்லைன் வீதியில் அர்ஜுனா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி கார் ஒன்றுடன் மோதி விபத்தை ஏற்படுத்தியதுடன் வாகன சாரதியை கடுமையாக தாக்கி காயப்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு கடந்த இருபத்தி ஆறாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சந்தேகத்திற்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தொடர்ந்தும் வழக்கு விசாரணைகளில் முன்னிலையாவதை தவிர்த்து வருவதனால் அவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. இந்நிலையில் அர்ஜுனாவுக்கு பிறப்பிக்கப்பட்ட பிடியாணையை மீளப்பெறுமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. வடக்கு மாகாணத்தில் யுத்த காலத்தில் இடம்பெயர்ந்த முஸ்லிம் மக்களை அடிப்படையாக வைத்து அரபு நாடுகளில் பெருமளவிலான நிதிகளை நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் திரட்டியுள்ளதாக சமூக செயற்பாட்டாளர் ராஷித் முகமது பாசீர் கானால் பகிரங்க குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. மேலும் முன்னாள் நிதி அமைச்சர் ஃபசில் ராஜபக்ஷவுக்கும் ரிஷாட் பதியுதீனுக்கும் ஏற்பட்ட நட்புறவே நாட்டில் இடம்பெற்ற பல்வேறு ஊழல் முறைகேடுகளுக்கு காரணம் எனவும் பசீர் கானால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் ரிஷாட் பதியுதீன் மீது நிதி முறைகேடு தொடர்பான குற்றச்சாட்டை பசீர் கான் தொடுத்திருந்தார். இது தொடர்பில் மேலும் சில ஆவணங்களை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்க வருகை தந்த போதே அவர் மேற்கண்ட விடயத்தை சுட்டிக்காட்டினார். வவுனியாவில் கடந்த சில நாட்களாக ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை தொடர்பாக ஆராய்வதற்கான விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றுள்ளது. குறித்த கூட்டமானது இன்றைய தினம் காலை கூட்டுறவு பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தலைமையில் நடைபெற்றுள்ளது. இதன்போது மாவட்டத்தின் நான்கு பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை பாதிப்புகள் தொடர்பாகவும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் முன்னெடுக்கப்பட வேண்டிய மேலதிக நடவடிக்கைகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது.
குறித்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ரிஷாட் பதியுதீன், காதர் மஸ்தான், ஜெகதீஸ்வரன், ரவிகரன், திலகநாதன், சத்தியலிங்கம் மற்றும் அரசு அதிபர் பி ஏ சரத்சந்திரம், பிரதேச செயலாளர்கள், அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகள், வலய கல்வி பணிப்பாளர்கள், போலீசார், இராணுவ தரப்பு உட்பட பலர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தூதுவர்கள் ஒன்பது பேர் ஜனாதிபதியிடம் நற்சான்று பத்திரங்களை கையளித்தனர். இலங்கைக்கு புதிதாக நியமனம் பெற்றுள்ள ஒன்பது தூதுவர்களும் உயர்ஸ்தானிகர் ஒருவரும் இன்றைய தினம் முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசுநாயக்கவிடம் நற்சான்று பத்திரங்களை கையளித்தனர். அதன்படி புர்கினா பாசே, பொஸ்னியா மற்றும் எர்சகோவினா, அசர்பைஜான் குடியரசு, ஜோர்ஜியா, பெலரூஸ் குடியரசு, ஆர்மேனியா குடியரசு, ஸ்பானிய குடியரசு, கொங்கோ குடியரசு மற்றும் கென்யா குடியரசு ஆகியவற்றின் புதிய தூதுவர்களும் கென்யாவின் புதிய உயர்ஸ்தானிகரும் இவ்வாறு நியமனம் பெற்றுள்ளனர். இன்று நற்சான்று பத்திரங்களை கையளித்த தூதுவர்கள் மற்றும் உயர்ஸ்தானிகர்களின் விவரம் வருமாறு: கலாநிதி டிசையர் போனிபஸ், புர்கினா பாசோ தூதுவர்; ஹரிஸ் ஹெர்லோ, பொஸ்னியா மற்றும் எர்சகோவினா தூதுவர்; எல்சின் ஹொசைன்சி, அசர்பைஜான் குடியரசு தூதுவர்; வக்தாங் யவோஷ்லி, ஜோர்ஜிய தூதுவர்; மிக்கல் ஹஸ்கோ, பெலரூஸ் குடியரசின் தூதுவர்; வாகன் அப்யான், ஆர்மேனியா குடியரசின் தூதுவர்; யுவான் அன்டோனியோ மாச் புஜோல், ஸ்பானிய குடியரசின் தூதுவர்; ரேமண்ட் செர்ஜ்பெல், கொங்கோ குடியரசின் தூதுவர்; முன்ஜெரி பீட்டர் மைனா, கென்யா குடியரசின் உயர்ஸ்தானிகர்; அலசென் கெண்டா, கென்யா குடியரசின் தூதுவர். வாழ்க்கை தொழில்சார் தொழில்நுட்பவியல் பல்கலைக்கழகத்தின் கீழுள்ள பல்கலைக்கழக கல்லூரிகளுக்கான புதிய மாணவர்களை அனுமதிப்பதற்காக நடைபெறவிருந்த நுழைவு பரீட்சை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மோசமான வானிலை காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெறவிருந்த நுழைவு பரீட்சை ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பரீட்சை தொடர்பான மேலதிக விவரங்கள் பல்கலைக்கழக கல்லூரிகளின் இணையதளங்கள் மற்றும் உத்தியோகபூர்வ சமூக வலைதளங்கள் மூலமாக வருகின்ற நாட்களில் அறிவிக்கப்படும். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இலங்கை சட்டக்கல்லூரி பொது நுழைவு பரீட்சை மற்றும் சனத்தொகை மற்றும் புள்ளி விபரவியல் திணைக்களத்தின் சிரேஷ்ட புள்ளி விபரவியலாளர்களின் முதலாவது வினைத்திறன் காண் பரீட்சை இரண்டாயிரத்து பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகிய பரீட்சைகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சீரற்ற காலநிலை காரணமாக இலங்கை முழுவதும் மொத்தம் நான்கு லட்சத்து ஆயிரத்து எழுநூற்று ஏழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் ஒருவர் காணாமல் போயுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இன்றைய தினம் மாலை நான்கு மணி வரையிலான நிலவரப்படியே குறித்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. யாழ் தென்மராட்சி பிரதேசத்தில் ஆயிரத்து எண்ணூற்று பதினாறு குடும்பங்களை சேர்ந்து ஐயாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஒன்பது பேர் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர். பன்னிரண்டு இடைத்தங்கல் முகாம்களில் இருநூற்று அறுபத்தி எட்டு குடும்பங்களை சேர்ந்து ஆயிரத்து ஆறு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களுள் யாழ் கொடிகாமம் திருநாவுக்கரசு மகாவித்தியாலய இடத்தங்கல் முகாமில் ஐம்பத்து ஒன்பது குடும்பங்களை சேர்ந்த நூற்று எண்பத்து ஆறு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். யா கொடிகாமம் போக்கட்டை அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை இடைத்தங்கல் முகாமில் நாற்பத்தி ஏழு குடும்பங்களை சேர்ந்த இருநூற்று எண்பத்தி ஒரு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இங்கு தங்கியுள்ள கர்ப்பிணி தாய்மார் மற்றும் வயோதிபர்களுக்கான மருத்துவ சேவைகளும் வழங்கப்படுகின்றன. இதேவேளை தென்மராட்சி பிரதேசத்தின் அரசு அலுவலகங்கள் மற்றும் வணக்க ஸ்தலங்களுக்குள்ளும் வெள்ளம் உட்புகுந்ததை காணக்கூடியதாக இருக்கின்றது. சாவகச்சேரி பிரதேச சபை மற்றும் கொடிகாமம் போலீஸ் நிலையம் மற்றும் ஆலயங்களுக்குள்ளும் வெள்ளம் புகுந்துள்ளது. இதேவேளை கிளிநொச்சி மாவட்டத்தில் வெள்ள அனர்த்தத்தின் காரணமாக மூவாயிரத்து எண்ணூற்று பன்னிரண்டு குடும்பங்களை சேர்ந்த பதினோராயிரத்து எழுநூற்று இருபத்தி எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் பதிமூன்று இடைத்தங்கல் முகாம்களில் முன்னூற்று இருபது குடும்பங்களை சேர்ந்த தொள்ளாயிரத்து பத்து பேர் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கான சமைத்த உணவுகள் வழங்கப்பட்டு வருகின்றது. தற்பொழுது வரை ஏற்பட்டுள்ள அனர்த்தங்கள் காரணமாக பகுதியளவில் இருபத்தி ஐந்து வீடுகள் சேதமடைந்துள்ளதாக இடர் முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து தொன்னூற்று எட்டு குடும்பங்களை சேர்ந்து ஆறாயிரத்து ஐநூற்று எழுபது பேர் உறவினர்களின் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை கிளிநொச்சி இரணைமடு குளத்தின் பதினான்கு வான்கதவுகளும் முழுமையாக தொடர்ச்சியாக திறக்கப்பட்டுள்ளன. வடக்கு மாகாணத்தில் வெள்ளம் வடிந்தோடாமல் வெள்ள வாய்க்கால்களை ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத கட்டடங்களை இடித்து அகற்றுமாறு வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் பணிப்புரை விடுத்துள்ளார். இது தொடர்பில் மீண்டும் மீண்டும் பேசிக் கொண்டிருப்பதில் அர்த்தமில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். வடக்கு மாகாணத்தில் ஏற்பட்டுள்ள இடர் நிலைமை தொடர்பில் ஆராயும் இணையவழி கலந்துரையாடல் இன்றைய தினம் காலை இடம்பெற்றது. இதன்போதே ஆளுநர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட அனர்த்த நிலைமைகள் தொடர்பாக பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகோந்தாவுடனான கலந்துரையாடல் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் இன்று முன்னெடுக்கப்பட்டது. உதவி அரசாங்க அதிபர் எஸ் ஸ்ரீமோகன் தலைமையில் நடைபெற்ற கலந்துரையாடலில் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வடக்கு மாகாண கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம், யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரதிபணிப்பாளர் டி என் சூரியராஜா மற்றும் முப்படை தளபதிகள், அரசாங்க அதிகாரிகள், மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள், அனர்த்த முகாமைத்துவ அமைப்பின் பணியாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது வெள்ள அனர்த்தங்கள் ஏற்படுகின்ற போது பொதுமக்களை எவ்வாறு பாதுகாப்பது, முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுதல் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது.
ஏதோ உடஞ்சாண்டு சொன்னாங்களா தானே? ஏதோ உடஞ்சது.